ப்ளீஸ் யாராவது ஹெல்ப் பண்ணுங்க. இந்த நியூஸை கேட்டதுலேருந்து என்னால் சாப்பிட முடியல, தூங்க முடியல, நிம்மதியாக இருக்க முடியல. பிஞ்சு குழந்தைங்க பாவம். I am very very angry. This is very very poor.
ஏய் டேய், என்னாச்சு? எந்த குழந்தைக்கு என்ன பிரச்சனை? வீடியோ காலில் பேசுகிறியா என்ன?
எந்த குழந்தைங்க பிரச்சனை இல்லைங்க.
ஆ
இந்த தெரு நாயெல்லாம் பிடிச்சி ஏதோ கருத்தடை ஆப்ரேஷன் பண்ணணும்னு சட்டம் போட்டுருக்குறாங்களாமே கோர்ட்டு, அதை பற்றி பேசியிருக்கிறேன் நான்.
ஆ ஆமாம். ஏண்டி அதை பற்றி என்ன பேசுகிற நீ?
அதான் அது மாதிரி பிடிக்காதீங்க, எல்லாம் உதவி பண்ணி எல்லாம் எல்லாம் சேர்ந்து போராடி அது மாதிரி தெருநாயை பிடிக்கக்கூடாது, எல்லாம் அப்படி அப்படியே இருக்கணுன்றது.
ஆமாம், தெரு நாயெல்லாம் பிடிக்காதீங்க, கருத்தடெல்லாம் பண்ணாதீங்க. தெருவு பூரா தெருவுக்கு நூறு நாய் இரநூறு நாய் அப்படியே இருக்கும். போகிற வர குழந்தைங்க பெரியவங்க யாரை பார்த்தாலும் கடித்து கொதறட்டும், மக்களுக்கு என்ன ஒன்று ஆகட்டும். ஆனால் நாய்க்கு மட்டும் எதுவுமே ஆகக்கூடாது. ஏன்னா நாய் ரொம்ப அவசியம், மனுஷன் அவசியமே கிடையாது. இல்லை,
இல்லைங்க, அந்த பிஞ்சு உடம்புல கத்தி போட்டு ஆப்ரேஷன் பண்ணால் ரத்தமாக வரும் பாவம்.
பிஞ்சு குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்கள பத்து நாய் பாஞ்சு நாய் ஒன்றா சேர்ந்து பிடுங்கி உடம்பு பூரா தையல், குழந்தைங்க அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதனால் சுப்ரீம் கோர்ட்டே முன் வந்து இந்த வழக்கை எடுத்து பண்ணுது. அதுக்கு ஏகப்பட்ட கண்டனம். அது யாரோ ஒரு நடிகை அந்த மாதிரி வீடியோ போட்டுது. அது ஆ சதா சதா சதாவாக இருந்தது.
சதா சதா
அதாவது விவசாயிகள் போராட்டம் பண்ணும்போது வீடியோ போடல, தூய்மை பணியாளர்கள் போராட்டம் பண்ணும்போது யாரும் வீடியோ போடல. எவ்வளோ நாட்டில் பிரச்சனைகள் இருக்குது, அப்போல்லாம் வீடியோ போடல. தெருநாயை பிடிச்சி காப்பகத்தில் அடைச்சி கருத்தடை பண்ணுங்கன்னு தான் சொல்லிச்சு கோர்ட்டு. அதுக்கு இவ்வளோ கண்டன ஆர்ப்பாட்டங்கள், இவ்வளோ பதிவுகள்.
ஏங்க எனக்கு மட்டும் நான் என்ன பிடிக்குமான்னு நானும் தெத்து தானே அனுப்புவேன் நான்.
ஆ
சதா பாருங்க, எங்கே இருந்ததுனே தெரியல, அது எந்த மூலையிலேருந்து தெரியல. இந்த வீடியோ போட்டோன்னே எவ்வளோ ட்ரெண்டிங் ஆகிடுச்சு.
ஓ
அதான் நானே ட்ரெண்டிங்காக ட்ரெண்டிங்காக வீடியோ போட்டு ஃபேமஸ் ஆகலான்னு போட்டு கிடக்கிறேன். நீங்கள் வேறு
ஓஹோ, அந்த நாயை பற்றி போட்டு இந்த நாய் ஃபேமஸ் ஆகணும்னு பார்க்குற மோகர கட்ட மூஞ்ச மோர வச்சு போய் வேலையை பாரு.
டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு. ப்ளீஸ் ஹெல்ப் மீ. பாவம் சிஸ், குட்டி குட்டி puppies. I am very angry, I am very poor, I am very. ஏமா ஏங்க.